ஹாய் சொந்தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி ரொம்ப நாளாக என்கிட்ட இந்த பாகற்காயினுடைய விதைகள் இருக்குது. ஆனால் இது எந்த பாவக்காய் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை வந்து நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஒரு 2-3 செடியை வைக்க போகிறேன். இதில் வந்து நான் தக்காளி நாற்றுகளை வந்து வச்சுருக்கேன். ஆனாலும் இந்த கொடி வந்துருச்சுன்னா இதை அப்படியே மரத்தில் ஏற்றி விட்டுறலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இதை நான் வைக்கிறேன். எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியல, பட் நான் வைக்கிறேங்க. இது ஃப்ரிட்ஜுங்கிறதுனால கொஞ்சம் வேர்கள் எல்லாம் ரொம்ப அழகாக வந்து நல்லா ஊனி பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வைக்கலாமா என்னன்னு தெரியல, பட் நான் வைக்கிறேன். அங்கங்கே வச்சு அப்படி அப்படியே ஏற்றி விட்டுருவோம். வரட்டும், இங்கேயே வைப்போம். வந்த பிறகு கூட வேறு இடத்துலையாவது பாருங்க நத்தை எடுத்து வச்சுக்கலாம். சும்மா வெறும் நத்தை. இந்த பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா மிதி பாகல் அப்படின்னு இது வந்து நான் வாங்கியிருக்கேன். இதை வந்து நான் பூமிக்குள்ளே வைக்க போகிறேன். நான் வச்சுட்டு இந்த புங்க மரம் இருக்குது, அதில் நான் அப்படியே கொடியை ஏற்றி விட்டுறலான்னு. ஏன் வந்து நான் கொடி ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னா, நம்ம மங்கீஸுகள் வந்து ரொம்ப உபத்திரவம். அதனால் அந்த செடியோட செடி ஏற்றிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே காய் விட்டால் நம்ம சீக்ரெட்டாக அதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் போடுறேன். சக்ஸஸ் ஆகும் நான் நம்புகிறேன். ஓகேங்க, இப்போ அதை நட்டுருவோமா? விடலாம், வரட்டும். இது ஒரே குழிக்குள்ளே இது வளர ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்ம இது கொஞ்சம் மண் போட்டு போட்டு இதை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா வேர்கள் வந்து நல்லா படர்ந்து வளர்கிறதுக்கு இது வந்து கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். நான் சில விதைகளை வந்து எடுத்து வச்சுருந்தேன். இங்கே ஒரு நாள் வச்சிடுறேங்க, வளரட்டும். எப்படியும் நம்ம ஆழம் தானே போட போகிறோம்.